Hello friends, welcome to my channel Cute Vlogskavi. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு பேக் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ரெண்டே ரெண்டு ஐட்டம் வச்சு நம்ம பண்ணிடலாம். அது நம்ம ஃபேஸ்க்கும் போட்டுக்கலாம், கை கால் நம்மளோட பாடி ஸ்கின்க்கும் போட்டுக்கலாம். ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரி ஒரு பேக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் நான் ஒரு பீட்ரூட் நல்லா துருவி எடுத்து ஒரு கப்பில் அப்படியே வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்னொரு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வரக்கூடிய அளவு கடலை மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பீட்ரூட்டில் வந்து ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு அரை கப் அளவு தண்ணி இதில் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த பீட்ரூட்டோட எசன்ஸ் வந்து அந்த தண்ணியில் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு ஃபில்டர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ இந்த பீட்ரூட் ஜூஸை மட்டும் தனியாக அப்படியே வந்து கடலை மாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா இப்போ ஸ்பூன் வச்சு இப்போ அந்த கடலை மாவையும் பீட்ரூட் தண்ணியும் வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவு எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பேக் பார்த்திங்கன்னா நீங்கள் பெரியவங்க, குழந்தைங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் யார் வேணாலும் இது போட்டுக்கலாம். இப்போ நீங்களே பாருங்கள், இப்போ அந்த மிக்ஸ் வந்து அப்படியே ஒரு பிங்க் கலரில் ஒரு க்ரீமியாக டெக்ஸ்சர் அழகாக தெரியுது பாருங்கள். இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு ஃபேஸ்க்குன்னு ஒரு மேக்கப்புக்குன்னு வச்சுருக்க ஒரு ப்ரஷ்ஷோ அப்படி இல்லைன்னா வெறும் கையில் எடுத்து கூட அழகாக நீங்கள் இதை தடவிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பிளெயின் வாட்டர்லேயே நீங்கள் கழுவி எடுத்துக்கலாங்க. இது நீங்கள் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே இந்த மிக்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்காதீங்க. முடிஞ்சால் செஞ்ச அன்றைக்கே வந்து யூஸ் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் வர மாதிரி மட்டும் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கோங்க. அப்புறம் இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும், வெளியே அப்படியும் வச்சிடக்கூடாது. இந்த மிக்ஸ் ரெடி பண்ணி இதை நீங்கள் கழுவுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்னே அப்படியே வந்து ஃபேஸ் வந்து அழகாக கிளியராக ப்ரைட்டாக காட்டி கொடுக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பேக்கு தான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye bye.